வணக்கம். நிலம் பொது. அமெரிக்காவில் பூஜ்ய சவுண்ட் என்னுமிடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் சுகுவாமிஷ் பழங்குடியினர். இதில் அமெரிக்காவில் பூஜ்ய சவுண்ட் என்னுமிடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சுகுவாமிஷ் பழங்குடியினர். அவர்களின் தலைவராக விளங்கியவர் சியாட்டல். இதில் சுகுவாமிஷ் பழங்குடியினரின் தலைவராக விளங்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சியாட்டல். அவர் அப்பகுதியிலுள்ள இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் ஒன்று எழுதினார். இதில் இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதிய சுகுவாமிஷ் பழங்குடியினரின் தலைவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சியாட்டல். நிலம்பொது கட்டுரை பக்தவத்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இதில் தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பக்தவத்சல பாரதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.